Welcome to Lala Pitch Top. நான் அலாம். இன்றைய வீடியோவில் நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் Nuwara Eliya வுக்கு தான் வந்திருக்கோம். Nuwara Eliya வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. இந்த கதையிலேயே வந்து ஒரு ஹஸ்கி ஒன்று விளங்கும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் சரியான கூலாக இருக்குது. அப்படியான ஒரு பிளேஸில் நடிக்கிறோம். Nuwara Eliya வில் நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்குது ரோஸ்பெரி வில்லா அப்படின்னு சொல்லி மிச்சம் பேர் என்கிட்ட வந்து Nuwara Eliya வில் சுற்றுறதுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன் காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த லொக்கேஷனை கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் நம்மளோட இப்போ ஜாயின் ஆக போகிறது வலைக்கும் இஸ்லாம் நல்ல சுகம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன சும்மா ஆ ஆ
ரைட், இது வந்து டாக்டர் ஹக்கீம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் நமக்கு இந்த இடத்துக்கு வந்து பொறுப்புதாரின்னு சொல்லலாம், ஓனர்னு சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். ஸோ அவங்களோட சேர்த்து நாம இந்த லொக்கேஷனை பார்ப்போம். பார்த்துருவோம் பிரதர் அப்படியே.
ஆ இது வந்து ரிசப்ஷன்.
ரைட், உள்ளுக்கு தான் கொஞ்சம் கூல் இல்லாமல் இருக்குது, வெளியில சரியான கூலாக இருக்குது. ரைட்,
இது வந்து ரிசப்ஷன். இதில் நம்மளோட ரூம்ஸ் வந்து இதில் வந்து ட்ரிபிள் பெட்ஸ் இருக்குது.
ட்ரிபிள் இருக்கு. டோட்டலாக வந்து இப்போ இதில் எத்தனை எத்தனை ரூம்ஸ் இருக்கு?
மொத்தம் மொத்தம் எட்டு ரூம்ஸ் இருக்குது.
எட்டு ரூம்ஸ் இருக்குது.
ஆ
ரைட், இப்போ கீழே பார்ப்போம். அங்கே அப்படியே உங்களுக்கு எடுத்து ரூம்ஸை காட்டுறேன்.
இது ட்ரிப் ட்ரிபிள், இங்கே சிங்கிள் இருக்கும், அதில் டபுள். இதுலேயும் வியூ பாயிண்ட் தான், இதுலேயும் கிளாஸ் தானே.
இதுலேயும் வியூ பாயிண்ட்
எல்லா ரூம்ஸும் நமக்கு வியூ பாயிண்ட் தான்.
வியூ பாயிண்ட்ல இருக்குதானே. ரைட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே இருந்து ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதை விட அற்புதமான வியூ பாயிண்ட் நீங்கள் அடுத்து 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 வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
இதில் வாஷ்ரூமும் அதே மாதிரி லக்ஸரி ரூம்ஸ்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரூம்ஸுமே வந்து அட்டாச் வாஷ் ரூம் வந்துடும். ஸோ வாஷ்ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட சேர்த்து உங்களுக்கு heat and cool, heat and oh cool தேவையில்லை இங்கே ஹீட். இது வந்து சிங்கிள் பெட்.
ஆ இது சிங்கிள், இது வந்து டபுள்.
ரைட், அடுத்த
எல்லா எல்லா ரூம்ஸ்லேயும் டிவி இருக்குது.
டிவி இருக்குது. Satellite connect satellite connect direct T V connect connect பண்ணியிருக்குது.
அவங்களுக்கு தேவையான எல்லாம் dialogue TV fix பண்ணியிருக்கிறோம்.
அடுத்தது அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு உங்களோட
அதே மாதிரி அவங்களோட பேக்கேஜ், அவங்களோட உடுப்புகளை வச்சுக்கொள்ள
பொருட்களை வைத்துக்கொள்ள ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது. இந்த இடத்துலையுமே இருக்குது உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. என்ன அதோட சேர்த்து இந்த சைட்லேயும் ரெண்டு இடத்துல உங்களோட சின்ன சின்ன குட்டி திங்ஸை வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பிளேசஸ் இருக்குது.
ஆ அதையும் போட்டுக்கொள்ளையிலும். இதில் வந்து
நைட் லேம்ப் இருக்கேனே.
நைட் லேம்ப் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும்.
ஆ ம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நைட் லேம்ப் போட்டிங்கன்னா ரொமான்டிக் ஃபீல் ஃபீல் வந்து வரும் இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட சேர்த்து
பட் இது வந்து ஒரு ட்ரிபிள் பெட் ரூம் உண்டு.
ரைட்
இதில் வந்து இந்த இது வந்து செப்பரேட்டாக இருக்கும், டபுள் இல்லாமல் கிங் சைஸ் இல்லாமல் ஒரு சிங்கிள் பெட்டாக போட்டிருக்கு, மூணு பெட்.
ம் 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 ஆ சிங்கிள் பெட். ம்
அடுத்து இதையும் அதே மாதிரி தான் வியூ வருது. எல்லா ரூமில் எல்லா ரூம்லேயும் வியூ தான், எல்லாம் கிளாஸ் தான், எல்லா வியூ இருக்குது.
எல்லா இடத்துலையும் ம் வியூ இருக்குது.
நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, இந்த அந்த ரூமை புக் பண்ணால் தான் வியூ கிடைக்கும், இந்த ரூமை புக் பண்ணால் தான் வியூ கிடைக்கும் அப்படின்னு இல்லை. எல்லா ரூம்லேயுமே உங்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் வியூ இருக்குது.
எல்லா ரூம்லேயும் வியூ தான்.
அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட திங்ஸை வைக்கிறதுக்குரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதோட சேர்த்து
அதோட நம்மளோட கிப்லா சைஸ் அது கொடுத்துருக்கிறோம்.
ரைட்
கிப்லா எங்கெல்லாம் சொல்லி கேட்க வேண்டியது அவசியம் இல்லை. எல்லா ரூம்லேயும் கிப்லாக்குரிய டிரெக்ஷன் இருக்குது.
கேட்க கேட்க ரைட் அந்த ஒரு பிரச்சனை ஒன்று வர அந்த இதுக்கும் சொல்யூஷன். அதான் உங்களுடைய தேவை அறிந்து சேவைகளை செய்திருக்கிறார்கள் ரோஸ்பெரி வில்லா. ரைட், அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் இருக்குது. ஏஸ் யூஷுவல் அதே மாதிரி நீட் அண்ட் க்ளீனான வாஷ்ரூம். அதே நேரத்தில் உங்களுக்கு கூல் அண்ட் ஹாட், முக்கியமாக ஹாட் வாட்டர் வரக்கூடிய ஒரு இதான இது. ரைட், ஓகே. ஸோ வாங்க அடுத்தடுத்த ரூம்ஸை போய் நம்ம பார்க்கலாம்.
நாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். ஸோ இதில் நீங்கள் நார்மலாக குட்டியாக ஒரு வியூ தான் பார்த்தீங்க. இப்போ போக போக உங்களுக்கு நான் இன்னும் நிறைய நிறைய வியூ காட்டுவேன். ஸோ இந்த இடத்த நம்ம ஏன் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் இருக்கிறதே மெயினாக அந்த வியூ அப்படின்னு சொல்கிற விஷயம் தான். ஸோ வாங்க ப்ரோ.
அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட விழா வந்து ஃபுல் பேக்கேஜ்க்கு கொடுப்போம்.
ம்
இந்த சொன்னால் இந்த இருக்க ரூம்ஸ் எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு பேர் தங்க இயலும். இந்த ரூம்ஸில் ஃபுல்லாக நிற்க இயலும்.
ஃபுல்லாக ம்
அதனால் ரூம்ஸ் அந்த கிச்சன் அந்த பார்பிக்யூ மெஷின்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருவோம்.
ம் இந்த முன்னுக்கு இருக்குது. ம்
பர் டே வந்து நாங்கள் செவன்ட்டி தௌசண்ட் சார்ஜ் பண்ணுவோம்.
செவன்ட்டி தௌசண்ட் பர் டே ஃபுல்லாக.
ஆ ஃபுல்லாக அப்படி வில்லாவே அப்படி கொடுப்போம். செவன் கிச்சன் எல்லாம் கொடுப்போம்.
கிச்சன் எல்லாமே இருக்குது.
கிச்சனை பார்ப்போம் நாம காட்டுறோம்.
ம்
நல்ல பெரிய கிச்சன் இருக்குது. அதே மாதிரி டிரைவர் குவார்ட்டர்ஸ் இருக்குது.
ம்
டிரைவர் வஸ் வந்து டிரைவர்ஸில் தங்கலாம்.
ம்
அடுத்து அவங்களோட வேறு யாரும் குக் வந்துச்சுன்னா அவங்க தங்குறதுக்கும் ரூம்ஸ் இருக்குதா.
இடம் இருக்குது.
கீழே நம்ம அது கீழே பார்ப்போம், அண்டர் கிரவுண்டு போயிட்டு பார்ப்போம்.
ஆ, அதுக்கேற்ற மாதிரி. ம் ரைட், இப்போ நம்ம மேலே பார்த்துட்டு இடையில அதை நம்ம பார்ப்போம்.
ஆ கீழே பார்த்துட்டு எனக்கு வருவோம்.
ரைட்
ஓகே, இப்போ நீங்கள் கீழே பார்த்து முடிஞ்சுது.
ரைட் ரைட்
இப்போ நான் வந்து மேலே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து எல்லாம் மூணு ரூம்ஸ் இருக்குது.
ம்
இது மூணு வந்து டபுள் ரூம்ஸ், டபுள் பெட், ரெண்டு பேர் தங்கலாம். அதில் ஒரு ரூம்ஸ் தான் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு.
ரைட்,
இது வந்து பெல்கனியோட அந்த ரூம்ஸ் வந்து இதில் கப்பல்ஸ் தங்கலும்.
வெல்கனி. இது டபுள் பெட் தானே?
ஓ, டபுள் பெட்
டபுள் பெட், கம்ஃபர்டபுளான ஒரு பெட். இன்னொரு லைட் ஒன்று இருக்குது இந்த இடத்துல.
ரைட்டு. இது
ரைட்,
மற்ற பெல்கனி.
இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த வியூ தான். இது எல்லா எல்லா வியூலையும்
ஆ இப்போ இதை வெளியே பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இங்கே எல்லாம் இருக்குது. இதில் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கார்னிவல் எல்லாம் போகிறது. மிச்ச தூரம் போக தேவையில்லை. இங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தானே அது.
டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நல்ல வியூ ஒன்று இருக்கேனே, வேறு லெவல் வியூ ஒன்று இருக்கு.
டூ ஹண்ட்ரட் மீட்டர்
நடக்குது ஒரு பக்கம். அங்கே குதிரையாக கலது கொஞ்சம் டவுட் தானே. ரைட் ரைட், இந்த ஏரியா நல்லா இருக்குது வியூ.
இது அந்த ஃபுல்லாக அந்த மவுண்டன் வியூ பார்த்துக்கொள்ளையில். இது வந்து அந்த மெயின் ரோட் வந்து இதுதான் அந்த லேக் வியூ ஃபுல்லாக. ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக்கு போகிறோம். இது வந்து சதுட்டியன், இது ஃபுல்லாக வியூவாக இருக்கும்.
ஃபுல்லாக ஒரு லைட்டிங்கோட இங்கேருந்து அந்த பார்க்கலாம்.
இங்கேருந்தே பார்த்துக்கொள்ளையிலும்
இதை இதை விட இன்னொரு ஆச்சரியம் மேலே இருக்கேனே.
மேலே ஒன்று இருக்குது, அது இதோட ஆச்சரியம்.
ரைட்,
இதான் வாஷ் ரூம் ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லி டைல்ஸ் பிடிச்சிக்குது. கீசர் இருக்குது, hot water,
Hot water and cool water
cool water and hot water.
முக்கியமான விஷயம் அதுதான். இங்கே வந்தால்
ஆ
ஹாட் வாட்டர் இல்லாட்டி கஷ்டம்.
எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது. எல்லாம் லக்ஸரி பாத்ரூம்ஸ் தான் எல்லாம்.
லக்ஸரி. அடுத்தது இந்த இடத்துல உங்களுக்கு மினி ஷாப் என்ன அதே மாதிரி இந்த இது
அடுத்து இந்த டிவி இருக்குது. இது வந்து டயலாக் டிவி. இந்த சேனல் தான் நூற்றி இருபத்தஞ்சி சேனல் இருக்குது, பார்த்துக்கொள்ளையிலும்.
இருக்குது. ஆ
உடுப்பு கபர்ட்ஸ், மற்ற சாமான் அவங்கள வைக்க கொள்ளையிலும்.
கபர்ட் இருக்குது.
இது
ம் நல்ல ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று இருக்குது.
இந்த டைனிங் அவங்க சாப்பிட வேணும்னு சொன்னால் இங்கே சாப்பாடு எடுத்து கொடுக்குறேன்.
இப்போ இதில் ஃபுட்டெல்லாம் நீங்களும் கொடுப்பீங்களா எப்படி?
ஃபுட் வந்து பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம்.
ம்
அடுத்து லஞ்ச் வந்து இப்போ கஸ்டமர் வந்து எங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணினா அவங்களுக்குரிய லஞ்சை எங்கள்கிட்ட செஃப் வந்து செஞ்சு கொடுப்பாரு.
சரி. ம்
அதே மாதிரி டின்னருக்கு வந்து பாபிக்யூ இருக்குது, மெஷின் இருக்குது கீழுக்கு. அவங்களுக்கு தேவைன்னு சொன்னால் பாபிக்யூ செஞ்சு நாங்கள் கொடுப்போம்.
சரி. ம்
இதோட இன்னொன்று முக்கியம் ஒன்று இருக்குது, அது நாங்கள் சொல்கிற சூட் ரூமுக்கு சொல்கிறது.
இப்போ இந்த ஏரியாவையும் பார்த்துட்டு அப்படியே போவோம் என்ன மேலே.
ஆ இது வந்து டைனிங் ஹால் வந்து கெஸ்ட் வந்தோடனே இங்கே இதுலேருந்து சாப்பிடலாம்.
ம்
அவங்க பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டை புக் பண்ணினாங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே எல்லாம் ரெட் ரிசர்வ் பண்ணி வச்சிருவோம் எல்லாத்தையும்.
ம் அரேஞ்ச் பண்ணி. ம்
இதுலேருந்தே அவங்க சாப்பிட்டு கொள்ளையிலும்
ம் இதுலேயும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே வியூ இருக்குது.
எல்லாம் வியூ தான், எல்லாம்
வியூ நல்லா இருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வியூ இருக்குது. இந்த சைட்டில் இந்த சைட்லேயும்
திறக்கலாம் திறக்கும்
இந்த சைட்லேயும் உங்களுக்கு சட்டப்படி ஃபுல்லாக வியூ தான்.
ஃபுல்லாக வியூ தான்.
நல்ல கூலாக அந்த மாதிரி கிளைமேட், செம்மையான ஒரு பிளேஸ், நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இப்போ அப்படி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கரெக்ட் தோட்டம், கரெக்ட். இப்போ நேச்சுரலாக பிடுங்குற டைமில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேச்சுரலாக என்ன செய்யலாம், கரெக்ட் எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ இதுலேருந்து ஓப்பன் பண்ணி சூட் ரூம்.
ரைட்.
இதில் இந்த ரூம் எடுக்கிறாள், மேலுக்கு ரூம் எடுக்கிறாள், யாரும் மேலுக்கு போக மாட்டாங்க.
ஆ
இது வந்து அவங்களுக்கு உரியது செப்பரேட்டாக ஆக்கிடுவோம். ஃபேமிலி ஒன்று வந்துன்னு சொன்னால் அவங்களுக்கு அப்படியே அந்த சூட் ரூமை கொடுத்துருவோம்.
ப்ரைவேட் ஆடுங்க.
வாங்க காட்டுறேன்.
ரைட். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஆச்சரியம் ஆனால் உண்மை. வாங்க.
ரைட், இது சூட் ரூம்.
ரைட்.
இதான் இங்கே இந்த ரூமுக்கு வர ஆட்களுக்கு வந்து இந்த குஷன் செட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ரெடியாக இருக்கும், அவங்களே இருந்து கொள்ளலாம்.
இந்த ஏரியா. ம் ரைட். வாங்க அப்படியே உள்ளுக்கு வாங்க.
இது வந்து ஃபுல்லாக கிளாஸ் ரூம்.
இது ஆ
இது ஃபுல்லாக கிளாஸ்.
இப்போ இந்த ரூம் எடுக்கிறாங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங்கை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி.
வியூவை பார்க்கலாம்.
இந்த இடத்துல தூங்கிக்கிட்டே நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி வியூ ஒன்று பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி மேலேருந்து பார்த்தீங்கன்னா வியூ ஒன்று விளங்கும். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு விளங்கும்.
இந்த விண்டோஸ் ஓப்பன் பண்ணலாம்.
ம்
அந்த போட், அந்த லேக்,
ஆ, இது அந்த கிரெகரி பார்க் தானே?
Gregory park lake தானே அது.
Gregory park ஆ, ஃபுல்லாக மிஸ்ட்ரி அரிக்குது அந்த இடத்துல. செம்மையா இருக்குது, இருக்குது என்ன இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அப்படியே இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ விளங்கும்.
ஓ, படுத்துக்கிட்டே பார்க்கலாம்.
அங்கேருந்து பார்த்தா ஓ அங்கேருந்து பார்த்தா பெட் விளங்காது. ஆனால் இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு வியூ ஒன்று விளங்கும். இந்த இந்த கிளைமேட்டுக்கும் இந்த ஏரியாவுக்கும் அதே நேரத்தில் இந்த வியூவுக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இந்த இடத்த நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணலாம்.
இதில் நாலு பேர் தங்கலாம்.
நாலு பேர் தங்கலாம்.
நாலு ஃபேமிலி ரூம்ஸ் இது.
கம்மி.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பிள்ளைகள் ரெண்டு பேர் தங்கலாம்.
ம்,
என்னங்க அதில் வாஷ்ரூம் தான் இது. எல்லாம் லக்ஸரி வாஷ்ரூம்ஸ் எல்லாம். எல்லாம் ஹாட் வாட்டர் கீசர்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்குது.
உங்களுக்கு தேவைண்டா அந்த இடத்துலயும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. வியூவுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை இந்த இடத்துல. இந்த நான் வாரத்துக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முதலே உங்களோட வாஷ்ரூம் அது இதெல்லாம் பார்த்தேன். நான் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதே நேரத்தில் ஹாட் வாட்டர் இருக்குது. அதோட சேர்த்து நல்ல வியூ இருக்குது மேக்ஸிமம்.
இதில் என்னென்னு சொன்னால் எல்லா ரூம்ஸுக்கும் வென்டிலேஷன்ஸ், விண்டோஸ் இருக்குது.
ம் ம்
எல்லா ரூம்லேருந்தும் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளையிலும்.
ம் உங்களுக்கு
சில ஹோட்டல்ஸில் வந்தால் எல்லாம் நாலு பக்கம் செவரத்தான் இருக்கு.
சரி, அதானே.
இது ஃபுல்லாக எல்லாம் விண்டோஸ்.
இப்போ நீங்கள் ரூமுக்கு வந்தால் ரூமுக்கு வந்த ஃபீலிங் ஒன்று வராது. நீங்கள் ஒரு வெளியிலேருந்து வெளியில் இருக்கிற வியூவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குதா.
ரைட். இப்போ அந்த சைடில் பார்த்த மாதிரி தான்
இங்கேயும் இப்போ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கொள்ளிடும்.
இல்லை இந்த சைடில் போய் ஓ இப்போ இதை திறந்தா வந்து இதை திறந்தா வந்து சரி அக்ரேக்கரி பார்க்கல அந்த இடத்துல ஜெட் ஸ்கி எல்லாம் போகுது ஃபுல்லாக.
நம்ம லேக்கு போக தேவையில்லை, இங்கே இருந்துட்டு பார்த்து பார்க்கலாம்.
ஸோ இதுதான் அவங்களோட லாஸ்ட் இடம். இது வந்து ஸ்வீட் ரூம். இதையும் வந்து நீங்கள் ஃபெமிலியாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் புக் பண்ணலாம். அண்டு இப்போ இப்போ எல்லாருக்கும் ஒரு இது ஒன்று இருக்கும். இதோட ப்ரைஸஸ் எல்லாம் என்ன மாதிரி வரும்? இவ்வளோ பெரிய வியூவோட இருக்குது இப்படியான ஒரு இடத்துக்கு
இல்லை, ப்ரைஸஸ் வந்து இப்படி தான் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு கேட்டகரி ரூமுக்கும் சார்ஜ் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும்.
இதுக்குள்ளே இருக்குது ஒன்று
இதுக்குள்ளே இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபேமிலியோடு வந்தீங்கன்னு சொன்னால் அதில் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பேர் தங்கலாம். சூட் ரூம் ஃபுல்லாக இதாக கொடுப்போம். மேக்ஸிமம் டென் தௌசண்ட் கொடுப்போம்.
டென் தௌசண்ட் கொடுப்பீங்க
மற்றது டபுள் வந்தீங்கன்னு சொன்னால் five thousand, triple seven thousand. இந்த சீசனுக்கு வந்து கொஞ்சம் விலை கூடும். ஆஃப் சீசன் டைம் தான், சீசனுக்கு கொஞ்சம் டபுளாக கூடும். இருந்து மற்றவரோட கம்பேர் பண்ணக்கூட எங்கிற ரூம் சார்ஜஸ் எல்லாம் குறைய தான் இருக்கும்.
கொடுங்க. ஓ குறையாது. அஞ்சுலேருந்து பன்னெண்டுன்னு சொன்னால் அதுவும் இந்த ஏரியாவில் உங்களுக்கு கிட்ட இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த சைடில் கிரெகரி வியூ விளங்குது. அடுத்தது இந்த ஹோர்ஸ் ரைடிங் பண்ணுற அந்த இந்த இந்த
இந்த அடுத்து இந்த கார்னிவல் இருக்குது. ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா சார் இதெல்லாம் ஃபுல்லாக லைட்டாக தான் தெரியும்.
ஓ கார்னிவல் இருக்குது. ரைட், அதான் இருக்குது. அப்படியான ஒரு பிளேஸில் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் எடுக்கிறது வந்து ஒரு வேர்த் அப்படின்னே சொல்லலாம்.
டுவெல் ஓ கிளாக்
அதோட சேர்த்து சீசன் டைமில் சம்டைம் ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அப்படின்னு சொன்னால் நீங்கள் சீசன் டைமில் அவங்க கண்டாக்ட் நம்பர் போடுறேன், கால் பண்ணி ப்ரைஸஸை கொஞ்சம் கேட்டுட்டு நீங்கள் ஏர்லியாக புக் பண்ணிட்டு வரலாம். என் லொக்கேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து நீங்கள் இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். கிட்டத்தட்ட Nuwara Eliya டவுன்லேருந்து இது எவ்வளோ three hundred metres அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது.
ஒரு three hundred metres ஆ அப்பர் லேக் ரோட்டில் இருக்குது. அவங்க ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் நூறுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி போர்ட் எங்கன்னு சொன்னால் அதே ரோட்டில் தான் இருக்குது.
ஓ ஆ அதே ரோட்டில் இருக்குது, அலைய தேவையில்லை.
மிச்சமாக போக தேவையில்லை.
அடுத்தது இந்த இடத்துல இருந்து ஒரு இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்ம் அது இதெல்லாம் எவ்வளோ?
ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்.
ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
அடுத்து இங்கே வந்து மூணு பிளைன்ஸ் இருக்குது, அது வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இந்த இதில் தான்.
இந்த இந்த அப்படியே ம்
மற்றது வந்து எல்லாம் கிட்ட தான் இருக்குது ஃபுல்லாக டவுனில்.
இல்லை அதான்
விக்டோரியா பார்க் வந்து இங்கே நிற்கிது, ஒரு நானூறு மீட்டர்ஸ் இருக்கும் விக்டோரியா பார்க்.
கிட்டத்தில் இருக்கு.
இந்த அப்போ நாங்கள் இந்த ஃபுல் விழாவை கொடுப்போம்.
ம்
ஃபுல் விழாவை கொடுக்குற டைமில் கிச்சன் எல்லாம் அவங்க கிச்சன் கொடுப்போம், டிரைவர் குவார்ட்டர்ஸ் எல்லாம் கொடுப்போம்.
சரி
ஆமாம், கிச்சனை பார்க்க போவோம். இது வந்து மேனேஜர்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட யார் சரி குக் வந்து இல்லை வேறு யார் சரி டிரைவர்ஸ் மாதிரி வந்தால் நாங்கள் இந்த ரூமை கொடுப்போம்.
ஆ
இது சும்மா நார்மல் ரூம் உண்டு, பெருசாக உண்டு இல்லை, அந்த டிரைவர்ஸ் மாதிரி தாங்கிறதுக்காண்டி கொடுப்போம்.
ரைட்
அடுத்து வந்து இது வந்து கிச்சன் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு சோறாக்குன்னு சொன்னால் சட்டி, பெரிய சட்டி வாங்கி வச்சுக்கிறோம்.
ரைட்.
அடுத்த மாதிரி பராட்டா போடுறது தட்டு, அடுத்து மெஷின் எல்லாம் அடுத்து வச்சுக்குது.
ம் நீ ஃபேமிலியாக வரீங்கன்னு சொன்னால் குக் பண்ணி என்ஜாய் பண்ணிவிட்டு
உங்களுக்கு ஃபேமிலியாக இருந்தால் எல்லாம் செஞ்சு கொள்ளையிலும். ஓ இங்கே இருக்குது. வேறு யார் மாதிரி சொன்னால் நிற்கிறதுக்கு உரிய ரூம்ஸ் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் ரூம்ஸ் தான் இருக்குது.
ஆ
எல்லா விண்டோஸ் தான். இது காமன் வாஷ்ரூம்.
ரைட், காமனாக வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. கிச்சன் இப்போ நீங்கள் ஃபேமிலியாக வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் குக் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்டையும்
ஓ இப்போ வளமை எங்கிற கெஸ்ட் நிறைய பேர் வர்றது வந்து பேர்வாலையிலேருந்து வருவாங்க.
ஆ
அவங்க வரப்போக்கில் அவங்க ஒரு செஃப் ஒன்று கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த செஃப்புக்கு இந்த ரூமை கொடுத்தோம் சொன்னால் அவங்க எல்லாம் கெஸ்டெல்லாம் மேலுக்கு இருப்பாங்க.
ஆ
ஒர்க்கர்ஸ் வந்து கீழே வந்துட்டு அவங்களோட ஃபுல் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் எல்லாம் அவங்களே செஞ்சு கொள்வாங்க.
இதை வந்து ம்
அப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் குக் பண்ணி மேலுக்கு டைனிங் ஹாலுக்கு போயிடும் சாப்பாடு.
கொடுக்குறது. ம்
அப்படி ஃபுல் வில்லாவே அப்படி நம்ம கொடுப்போம்.
ரைட். உங்களோட டிரைவர்ஸ் வராங்க இல்லாட்டி உங்களோட மற்ற பார்ட்டி.
அதை விட உங்களுக்கு இப்போ கரண்ட் இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஜெனரே ஜெனரேட்டரும் இருக்குது, அதுவும் போட்டுக்கொள்ளையிலும்.
ஆ ம் ம்
அடுத்து வந்து இப்போ எங்கள்கிட்ட கெஸ்ட் வந்து அயன் பண்ணுறோன்னு சொன்னால் வெளியே போக தேவையில்லை.
ஓ தேவையில்ல.
இங்கே அயனிங் ரூம் இருக்குது.
ம்
அவங்களுக்கு தேவையான உடுப்பை கொண்டு வந்து அயன் பண்ணிட்டு கொண்டு போயிடும். வாரத்துக்கு கஷ்டம்னு சொன்னால் இங்கே ரூம் போயிருக்கிறார், அவர்கிட்ட அவரை க்ளோத் பண்ண க்ளோத்தை கொடுத்துட்டு சொன்னால் அவரே அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பார்.
உங்கள் தேவை அறிந்து சேவைகளை வழங்குகின்றோம். அதுதான் இதில் இருக்கிற மெயினான ஒரு விஷயம். இப்போ எல்லாமே பார்த்தாச்சு ஃபுல்லாக. இதை உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், இவ்வளோ இடம் இருந்து Nuwara Eliya வில் வந்து இதை வந்து ஏன் துறந்தீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து டாக்டர் ஹக்கீம் அவங்கள்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இன்னும் பல நாள் ஆசை வந்து Nuwara Eliya வில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வந்து ஓப்பன் பண்ணணும், மக்களுக்கு இதை சேவை செய்யணும்.
ம்
அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு ரோஸ்பெரி விழாவை எனது ஒரு கனவாக இருந்தது. இந்தியாவோட ஒரு வருடம் பூர்த்தி ஆகின்றது.
ஒரு வருட பூர்த்தி ஆகுது. ம்
அந்த கனவு நனவாகி ஒரு வருடம் பூர்த்தி ஆகுது. ஆகவே இது தொடர்ந்து போகணும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் துவா ஆண்டவனை கேட்டுக்கொள்கிறேன். வந்தவர்கள் எல்லோரும் என்னை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாங்க.
ம்
மிகவும் கீ க்ளீனாக இருக்குது, Nuwara Eliya வில் திறந்தது மிகவும் சிறப்பானது என்று சொல்லி.
ம் சந்தோஷமா
ஆகவே அந்த அடிப்படையில் நான் மிகவும் எங்கள் மக்களுக்கு நன்றியை செலுத்தணும். நீங்கள் அனைவரும் வாங்கள், ப்ரைஸை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் சொன்ன ப்ரைஸை விட உங்களுக்கு குறைச்சி தருவோம். திறந்தது இந்த ஒரு வருடம் பூர்த்தி ஆகுது. அது இன்னும் ஒரு பத்து வருடம் போகலாம், அது அல்லாஹ் காலம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ். ஆனால் உங்களோட அந்த கனவு நனவாயிருக்கிறேன், கனவு நனவாயிருக்குது.
கனவு நல்லா இருக்குது.
அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் கிழக்கு மாகாணத்துல இருந்து வந்தாலும் சரி, மற்ற இடங்கள்ல இருந்து வந்தாலும் சரி, இந்த இடத்துல என்ன செய்யலாம், நல்ல முறையில் உங்களுக்கு தங்கிட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது.
இன்னொரு கனவு ஒன்று இருக்குது.
ம்
ஆனால் வாராக்களுக்கு சாப்பாடு கஷ்டம். Nuwara Eliya வை பொறுத்தவரையில் காஸ்டாடு மிக பெரிய பிரச்சனை.
சாப்பாடு சாப்பாடு பெரிய பிரச்சனை. ஆ
ஆக மிக விரைவில் ரோஸ்பெரி சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் அதையும் நாங்கள் கிழக்கு மாகாணத்திலேருந்து மீன், கருவாடு, அடுத்தது இறைச்சி, இங்கே உள்ள இறைச்சி கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் குறவு, அதில் உள்ள கனவா எல்லாம் அங்கே கிழக்கு மாகாணத்தில் மாளிகைக்காட்டில் பெக் பண்ணி இங்கே கொண்டு வந்து சமைச்சு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குறதுக்கு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண இருக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். ஆ டேஸ்ட்டு ம் ரைட். அப்போ முதல் கனவு நனவாகிட்டு ரெண்டாவது பிரச்சனை இங்கே வந்து ஃபேஸ் பண்ணுறது இந்த சாப்பாடுன்னு சொல்கிற பிரச்சனை, சரியான ஒரு பிரச்சனை. விரல் விட்டு மென்னேல அளவுக்கு தான் அந்த லொக்கேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படியான ஒரு இடத்துல இந்த இந்த சாப்பாடு விஷயத்தை செய்வீங்கன்னு சொன்னால் வேற லெவலில் இருக்கும் அது.
ம்
ரைட். உங்களுடைய கனவுகள் இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து செல்றதுக்கு நாங்கள் எங்களோட பிரார்த்தனை, எங்களோட சேனல் சார்பாகவும் எங்களோட சார்பாகவும் பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறோம்.
ஆ ஆமாம், இன்ஷா அல்லாஹ்.
சட்டப்படியான ஒரு வியூவில் சட்டப்படியான ஒரு லொக்கேஷனில் இருக்கிறது தான் இந்த ரோஸ்பெரி வில்லா அப்படின்னு சொல்றது. நிறைய பேர் வந்து கேட்பீங்க, Nuwara Eliya வில் வந்தா ப்ரோ தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையோட இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம், டாக்டர் ஹக்கீம்.
ஆ டாக்டர் ஹக்கீம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.